இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க கடக்கலாம். இதுவரைக்கும் நான் எந்த பிரச்சனைக்கும் பயந்ததே இல்லை பாஸ்டர். எதுவுமே பண்ண முடியாது, திட்டவும் முடியாது, வேண்டான்னு சொல்ல முடியாது, ஃபைட் பண்ண முடியாது, எது பண்ணினாலும் எனக்கு தான் பாதிப்பாகும். அதே சூழ்நிலையில தான் இந்த தாவீது கடந்து போறான். எதுவுமே பண்ண முடியாது என்னால. ஐயோ எனக்கு பயமா இருக்குது, இந்த பிரச்சனையை நான் எப்படி டீல் பண்ண போறேன், இந்த சூழ்நிலை நான் எப்படி டீல் பண்ண போறேன். எதிர்க்க முடியாத சத்துருவை எதிர்க்கிறதற்கு பலன் தருகிறவர் கர்த்தர். எதிர்க்க முடியாத சத்துருவை அழித்து போடுகிறதற்கு வல்லவர் கர்த்தர். நீங்க யுத்தம் பண்ண மாட்டீங்க, நீங்க சும்மா இருப்பீங்க. ஆனால் உங்களால் எதிர்க்க முடியாத சத்துருவை கர்த்தர் உங்கள் கரங்களிலே தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த பிடியிலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு, அந்த பிடியிலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு இயேசு வல்லவராயிருக்கிறார்.